தென்னிந்திய திரைப்பட நடிகை. தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற தமிழ் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இவர் உத்ராத ராத்திரி என்ற மலையாள திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இவரின் இயற்பெயர் மகாலட்சுமி. இவர் தனது பதினேழு வயதில் பசி தமிழ் திரைப்படத்தில் நடித்தமைக்காக தேசிய அளவில் சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றார். இவர் இயற்பெயர் மகாலட்சுமி மேனன். இவர் பிறப்பு இருபத்தி மூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அவர் இறப்பு ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சென்னை தமிழ்நாட்டில் காலமானார். அவர் மற்ற பெயர்கள் Shobha Mahendra, Urvashi Shobha, baby Mahalakshmi, baby Shobha. இவர் பெற்றோர் பெயர் கே பி மேனன், பிரேமா. இவர் வாழ்க்கை துணை பாலு மகேந்திரா. சோபா கே பி மேனன் என்பவருக்கும் பிரேமா மேனன் என்பவருக்கும் பிறந்தார். தாயார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மலையாள படங்களில் பிரபலமான நடிகையாக விளங்கியவர். சோபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் சந்திரபாபுவின் இயக்கத்தில் வெளியான தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற தமிழ் திரைப்படத்தில் பேபி மகாலட்சுமி என்ற பெயரில் குழந்தை நடிகையாக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வேணுவின் இயக்கத்தில் உத்தியோகஸ்தா என்ற மலையாள திரைப்படத்தில் பேபி சோபா என்ற பெயரில் நடித்தார். இத்திரைப்படம் பெரும் வெற்றி பெற்றது. சோபாவிற்கு சிறந்த குழந்தை நடிகை என்ற அங்கீகாரமும் கிடைத்தது. அதன் பின்னர் இவர் மலையாள பல தமிழ் திரைப்படங்களில் நக நடித்து புகழ் பெற்றார். இயக்குனர் பாலு மகேந்திராவை திருமணம் புரிந்து கொண்டார். சோபா நடித்த பல திரைப்படங்களில் சில படங்கள் தட்டுங்கள் திறக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அச்சாணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, முள்ளும் மலரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஏணிப்படிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, வேலி தாண்டிய வெள்ளாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, மூடுபனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சோபா அவர்கள் வாங்கிய விருது தேசிய திரைப்பட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது சிறந்த நடிகை பசி என்ற படத்தில்.